பின் என் அபிஷேகம் மாம்சமான யாவார் மேலும் அதிகமாய் பொழிந்து ஆவியில் நிரப்பிடுமே பின்மாறி என் அபிஷேகம் மாம்சமான அதிகமாய் இடம் நிரப்பிடுமே அக்கினியாய இறங்கிடமே அக்னி நாவாக பெருங்காற்றாக விசிடமே ஜீவநதியாக பாய்ந்திடுமே அக்னியாய் இறங்கிடுமே அக்னி நாவாக அமர்ந்திடுமே பெருங்காற்றாக வீசிடுமே ஜீவநதியாக பாய்ந்திடுமே எலும்ப பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன் அதிகாரம் தந்திடுமே தீர்க்க தரிசனம் முறைத்திடவேன் ஏழும்ப பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன் அதிகாரம் தந்திடமே தீர்க்க தரிசன முறைத்திடவே அக்கினியாய இறங்கிடமே அக்னி நாவாக வந்திடமே பெருங்காற்றாக வீசிடுமே ஜீவநதியாக பாய்ந்திடுமே அக்கினியாய இறங்கிடுமே அக்னி நாவாக வந்துடுமே பெருங்காற்றாக வீசிடுமே ஜீவநதியாக பாய்ந்திடுமே கர்மேல் ஜப வேளையில் கையளவு மேகம் காண்கிறேன் ஆகாவும் நடுங்கிடவே அக்னிமலையாக பொழிந்திடுமே கர்மேல் ஜப வேளையில் கையளவு மேகம் காண்கிறேன் ஆகாவும் நடுங்கிடவே அக்னி மலையாக பொழிந்திடுமே அக்னியாய் இறங்கிடுமே அக்னி நாவாக வந்துடுமே பெருங்காற்றாக வீசிடுமே ஜிவநதியாகப் பாய்ந்திடுமே அக்னியாய் இறங்கிடுமே அக்னி நாவாக வந்துடுமே பேருங்காற்றாக வீசிடுமே ஜிவன் அதியாக்கப்